கூட ஒருவர் தன்னை கீழாக பார்ப்பதை அல்லாஹுடைய தூதர் அனுமதிக்க மாட்டார்கள் மதினாவுடைய பழைய பெயர் மதினா நகரத்துடைய பழைய பெயர் பாவங்களை சுமந்த ஊர் என்ற அர்த்தம் அது போன்ற அர்த்தமுடைய சொல்லது எத்திரி ரசூலுல்லா வந்தவுடன் சொன்னார்கள் இது அப்படிப்பட்ட ஊர் அல்ல தொய்பா இது சுத்தமான ஊர் என்று சொன்னார்கள் ஒரு மனிதர் வந்தார் அல்லாஹ் ஒரு பெண் வந்தார்கள் அல்லாவுடைய தூதரிடத்தில் நான் ஆசியா என்று சொன்னார்கள் பாவத்தை சுமந்த பெண் என்று அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் இனிமேல் எப்படி சொல்லாதே நீ ஜமீலா அழகானவள் என்று சொல்லென்று சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் சில பள்ளத்தாக்கில் இருந்து சில மனிதர்கள் வந்து சொன்னார்கள் நாங்கள் வாதி அப்பலா வழிகேட்டின் பள்ளத்தாக்கு என்று பெயருடைய ஒரு இடத்திலிருந்து வந்திருக்கிறோம் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்ல சொன்னார்கள் வாதியல் ஹிலா வாதியல் ஹிதாயா நேர் வழியின் பள்ளத்தாக்கு என்று அந்த பெயரை மாற்றி அங்கிருந்து வந்திருக்கிறோம் என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் இரண்டு மனிதர்கள் வந்தார்கள் வந்து சொன்னார்கள் நான் நீங்கள் யார் உங்களுடைய பெயர் என்ன நாங்கள் இழிவானவர்கள் என்று சொன்னார்கள் அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் ஒருபோதும் நீங்கள் இழிவானவர்கள் அல்ல பல் அந்துமா முக்கரமான் நீங்கள் இருவரும் கண்ணியமானவர்கள் என்று சொல்லுங்கள் என்று சொன்னார்கள் அல்லாவுடைய தூதரிடத்திலே ஒருவர் பேச வருகிறார் உடன்படிக்கைக்காக சுகை சுகைல் என்றால் மென்மையானது லேசானது என்று அர்த்தம் அவர் வருவதை பார்த்தவுடன் நபித்தோர்களுக்கு சொன்னார்கள் சுகையில் வருகிறார் சஹல் அல்லாஹு அம்ரக்கும் அல்லாஹ் உங்களுடைய காரியங்களை இனிமேல் எளிதாக்கி விடுவான் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லம் சொன்னார்கள் எதையும் ஒரு முன்னேற்றத்திற்காக சிந்திக்க தூண்டக்கூடிய மார்க்கம் என்று எல்லோரும் நம்மை பின்னால் ஆக்கி கொண்டே இருக்கிறோம் அல்லாஹ் ரபுல் ஆலமின் புரியக்கூடிய ஆற்றலை எமக்கு தருவானாக ஒரு வீரத்தோடு ஒரு கண்ணியத்தோடு ஈமானை சுமக்கிறேன் என்ற மதிப்போடு ஒரு இறைவனுக்கு முன்னால் செல்ல வேண்டிய ஒரு முஸ்லிம் தன்னை தானே தாழ்த்தி கொண்டு வாழக்கூடிய நிலைமைகளை பல இடங்களில் நாம் பார்க்கிறோம் அமரவகளுக்கு முன்னால் ஒரு மனிதன் செல்கிறார் அப்படியே குனிந்து பணிந்து முதுகெல்லாம் கூனி அப்படியே பணிந்தவர் போல செல்கிறார் அமரவகள் அவரை பார்த்தவுடன் சொன்னார்கள் நீ இஸ்லாமை மரணிக்கச் செய்து விடாதே இஸ்லாமை நீ மரணிக்கச் செய்து விடாதே இருப அசக் ஃபைனல் இஸ்லாம் அல்ல இஸ் நோயாளிகளை கொண்டு இஸ்லாம் அல்லாவுடைய தூதர் ஒரு தோற்றத்தில் கூட குறை இருக்க கூடாது என்று விரும்பினார்கள் ஒருவர் தலையை சீவாமல் வந்தால் தூதர் சொன்னார்கள் இவருக்கு சீப்பை கொடுத்து தலையை சீவச் சொல்லுங்கள் ஒரு ஒரு ஆடையில் தான் விரும்பிய ஆடையை அணிவதை ஒருவர் காலனையில் தான் விரும்பிய காலனையை அணிவது பெருமை அவர் அவரின் விருப்பம் என்று அல்லாஹருடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள் தூதருடைய வாழ்க்கையில் இப்படி எத்தனையோ உதாரணங்களை பார்க்கலாம் தோல்வி வந்தால் அதில் துவடக்கூடிய சமூகம் அல்ல வெற்றியை நோக்கி அடுத்த படிக்கட்டாக அந்த தோல்வியை ஆக்கி கொண்டு நடைபயணத்தை மேற்கொள்ள வேண்டிய சமூகம் இவ்வளோ பிரச்சனை சுற்றி இவ்வளோ சோதனைகள் இருக்கிறமல சுத்தி இவ்வளோ எதிர்ப்புகள் இருக்கிறமல சுத்தி நாமெல்லாம் ரொம்ப மைனாரிட்டியா இந்த பூமியில வாழ்றோம் இப்படியே பேசி பேசி தன்னை தாழ்த்தி கொண்டே போகக்கூடிய இளமைகளை பார்க்கிறோம் பதிருடைய போர்க்களம் மிகப்பெரிய வெற்றி முஸ்லிம் சாம்ராஜ்யத்துக்கு உகதுடைய போர்க்களம் அப்படியே நேர்மாறாக வருகிறது தோல்வியின் விளிம்புக்கே ஒரு சமூகம் செல்லுகிறது அந்த போர்க்களத்திற்கு பிறகு இறக்கப்பட்ட வசனம் என்ன தெரியுமா இறைவன் அவர்களை மேலும் இழச்சொல்கிறான் நீங்கள் கவலைப்படாதீர்கள் நீங்கள் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள் நீங்கள் வாழ்ந்தார் இறை நம்பிக்கையை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தால் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள் அந்த நம்பிக்கை அவர்களிடத்தில் இருந்தது படைத்த இறைவன் உங்களோடு இருக்கும் வரை ஏன் கவலை என்ற கேள்வி அவர்களிடத்தில் இருந்தது

இந்த கடலை பிளக்க வைத்தது ஒரு வார்த்தை தான் அது அந்த வார்த்தையை சுமந்தவர்களாக மாறுங்கள் எந்த துறையிலும் முன்னேறுவதாக இருந்தாலும் ஒரு தனித்துவம் உங்களுக்கு தேவை விளையாடா விளையாட்டா அதில் நீங்கள் முன்னேறுவதா அதில் நீங்கள் சிறந்தவர்களாக மாற வேண்டும் என்று மார்க்க விரும்புகிறது முயற்சி செய்தால் அதை பெற்றுக் கொள்வாய் படிப்பா முதல் தரத்திற்கு வர வேண்டும் என்று வேலையா முதல் தரத்திற்கு வர வேண்டும் என்று உனக்கு வேலை எல்லா இடத்திலும் மறுக்கப்படுகிறதா நான் வேலைகளை பிறருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முதலாளியாக மாறுவேன் என்ற நம்பிக்கையில் முதல் தரத்திற்கு எதில் எடுத்தாலும் அவரா அவர மாதிரி யாருமே இல்லைங்க அப்படி சொல்லக்கூடிய சமூகமாக உருவாக வேண்டிய சமூகம் இன்னைக்கு அடுத்த படம் எப்போ வரும் அடுத்த கேம் எப்படி ஆகும் எப்படி அடுத்த படத்துக்கு டிக்கெட்டை புக் பண்ணுறது என்று தங்களுடைய வாழ்வில் எந்த நோக்கமும் இல்லாமல் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய சமூகமாக மாறிக்கொண்டிருக்கிறது குறையாக சொல்லவில்லை நாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறேன் பெரும்பான்மையை நான் சொல்லவில்லை அவர்கள் குறைவானவர்களாக இருந்தாலும் அவர்கள் அதிலிருந்து வெளியே வர வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன் நோக்கத்தோடு வாழ வேண்டும் ஒரு குறிக்கோளோடு வாழ வேண்டும் அல்லாஹ் கொடுத்த இந்த நாள் இந்த நொடி எமக்கு அல்லாஹ் கொடுத்த வாய்ப்பு சென்ற நொடியை மீட்டெடுக்க முடியாது இருப்பது இந்த நொடிதான் அடுத்த நொடியும் உறுதி கிடையாது சுருல்லாஹி சொல்லல்லாஹு அழுகியவ செல்லம் இபுனு வர்றமர் அமரவகளுடைய மகன் அவரை ஒரு முறை சந்தித்தார்கள் அவர்களுடைய தோல் புஜத்தை புடித்து உலுக்கினார்கள் ஏன் கொஞ்சம் கவனி உணரே இப்னு வருமரே கொஞ்சம் கவனி உன் மீது என் கவனத்தை கொடு என் மீது உன் கவனத்தை கொடு இபுனு வருமரே சொன்னாகல் இபுனு அருமர் குன்ஃபித்துன்யா கண்ண க கரிபு ஆபிரு சபீர் இந்த பூமியிலே நீ வாழ் ஒரு வழிப்போக்கன் எப்படி வாழ்வானோ ஒரு பாதை அறியாதவன் எப்படி வாழ்வானோ அப்படி வாழ் என்ன அர்த்தம் காசு பணம் சம்பாதிக்காதீங்க வேலைக்கு போகாதீங்க அப்படியே வீட்டில் உட்கார்ந்துருங்க அப்படின்னு அர்த்தமா எதையும் எதிர்பார்க்காம பூமியில வாழ்ந்துட்டு போயிருங்கன்னு அர்த்தவா அப்படி தான் இந்த ஹதீஸை பல பேர் புரிஞ்சு வச்சிருக்கோம் இப்படி அமர் இந்த ஹதீஸ் யாருக்கு சொல்லப்பட்டதோ அவர் என்ன விளக்கம் சொன்னார் தெரியுமா அந்த ஹதீத்தோடு சேர்த்து அவர்களுடைய மாணவர்களுக்கு சொன்னார் இதனுடைய விளக்கம்

இப்படி ஒருவன் வாழ்ந்தான் என்று சொல்லும்படி வாழ்ந்து செல் ஏதோ வந்தாரு போனாரு சென்றாரு என்று சொல்லக்கூடிய வாழ்வை வாழாதே அது யார் வேண்டுமானாலும் வாழலாம் ஒரு கால்நடை கூட அப்படி வாழலாம் இந்த பூமியில் ஆனால் ஈமாடை ஏற்றுக்கொண்டு மனிதனாக வாழக்கூடிய நீ ஒரு சாதனை ஒரு தைரியம் உன்னால் ஒரு படிப்பினை இல்லாமல் மரணித்தால் அந்த வாழ்விற்கு அர்த்தமே கிடையாது இந்த ஈமானை நீங்கள் ஏற்றுக்கொண்டது அல்லாஹ் ரபுல் ஆலமின் எம்மை மாற்றுவாடாக உள்ளத்தில் நன்மையை சேருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களை பாவங்களையும் அநியாயங்களையும் அசிங்கங்களையும் உள்ளத்தில் ஏந்தி வாழாதீர்கள் எப்போது பார்த்தாலும் இந்த சினிமாக்களுக்கும் நாடகங்களுக்கும் இசைகளுக்கும் பின்னால் செல்லக்கூடிய கலாச்சாரத்தை விட்டு விலகி நல்ல விஷயங்களையும் நல்ல பழக்கங்களையும் நல்ல குணங்களையும் உள்ளத்திலே ஏந்தக்கூடிய சமூகமாக வாழுங்கள் யாருடைய உள்ளத்தில் நன்மை குடிகொள்கிறது என்பதை அல்லா அறிகிறானோ அவர்களுடைய வாழ்வு அனைத்தையும் அல்லாஹ் நலவாக மாற்றுவான் குர்ஆன் சொல்கிறது இது இன் யஅலம் இல்லாஹு இன் யஅலம் இல்லாஹு ஃபீ குலூபிக்கும் உங்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ் நலவை அறிந்தால் யுதிக்கும் கைரா நலவை தான் அல்லாஹ் உங்களுக்கு தருவான் எல்லோரின் மீதும் நல்லெண்ணம் கொண்டவர்களாக எல்லோரும் முன்னேற வேண்டும் அந்த பாதையில் நானும் செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழுங்கள் எல்லோரின் நோக்கமும் ஒன்றுதான் யார் முன்னேறினால் என்ன சத்தியம் உயர்த்தப்பட வேண்டும் அதுதான் முக்கியம் யார் சத்தியத்தை சுமக்கிறார்கள் என்பது முக்கியம் அல்ல உண்மை உரைக்கப்பட வேண்டும் என்பதுதான் முக்கியம் யார் சொல்கிறார்கள் என்பது முக்கியம் இருந்தாலும் அவர்களுக்கு பின்னாலோ அல்லது அவர்களை விட சிறந்தவர்களாகவோ வாழ வேண்டும் என்று நினைப்பதுதான் ஈமானை ஏற்று வாழக்கூடிய ஒரு முஸ்லிமின் வாழ்க்கையாக இருக்கும் கண்ணியமான முறையில் இந்த உலகத்திலே கையாளுங்கள் எல்லா பிரச்சனைகளையும் ஒருவரை இழிவுபடுத்தி தான் முன்னேறுவது மனிதனுடைய இஸ்லாம் வழி அல்ல ஒரு சகோதரன் இழிவடைந்து நான் கண்ணியம் அடைவது உலகத்தில் எதற்கும் ஒன்று அளிக்காத ஒன்று அழகி வசல்ல சொன்னார்கள் ஒரு சகோதரனுடைய கண்ணியம் பாதிக்கப்படும் பொழுது ஒரு சகோதரனுடைய கண்ணியம் கண்ணியம் இழிவான முறையில் பேசப்படும் பொழுது யார் அதை விட்டு தன்னை திருப்பிக் கொள்கிறானோ அல்லாஹ் அவனுடைய முகத்தை நரகத்தில் இருந்து திருப்பிக் கொள்கிறான் ஒருவரை பற்றி ஒருவர் தவறாக பேசுகிறார் அந்த இடத்திலிருந்து எனக்கும் இதற்கும் சம்பந்தம் தான் அவருடைய கண்ணியத்தை பாலாக்காதீர்கள் என்று அந்த இடத்திலிருந்து அவர் கலைந்து சென்று விட்டால் இவருடைய முகத்தை அல்லாஹ் நரகத்தில் இருந்து திருப்புகிறார் திருப்புகிறார் இந்த பூமியில் யாருக்கும் தொல்லை கொடுக்காமல் ஒருவர் வாழ்ந்தால் அவரை எல்லா சொர்க்கத்தின் வாரிசாக மாற்றுகிறான் இறைவனுக்கு இறை தூதருக்கு முன்னால் ஒரு மனிதர் வருகிறார் மூன்று நாள் எல்லாவுடைய தூதர் தொடர்ந்து சொன்னார்கள் இவர் சொர்க்கவாதி இவர் சொர்க்கவாதி இவர் சொர்க்கவாதி ஒரு நபித்தோலருக்கு ஆட்சியம் அவரை அவரை பின்தொடர்ந்தார்கள் மூன்று நாட்கள் அவரோடு தங்கி இருந்தார்கள் என்ன செய்கிறார் இவர் சொர்க்கவாதி என்று அடைவதற்காக மூன்று நாளும் பெரிதான ஒரு வணக்க வழிபாட்டை அவரிடத்திலே பார்க்கவில்லை மூன்றாவது நாள் அவர் சென்று சொன்னார்கள் உன்னை இறை சொர்க்கவாதி என்று சொன்னார்கள் ஆனால் வித்தியாசமான எந்த அமலும் உன் நான் பார்க்கவில்லை என்ன செய்கிறாய் அப்போது இந்த மனிதர் சொன்னார் என்னுடைய உள்ளத்தில் இந்த உலகத்தில் யாரை பற்றியும் தவறான எண்ணம் கிடையாது நான் விழிக்கும் பொழுதும் உறங்கும் பொழுதும் என் உள்ளம் சுத்தமான நிலையில் யாரை பற்றியும் தவறான எண்ணம் இல்லாமல் நான் உறங்குகிறேன் யாருடைய முயற்சியும் யாருடைய உழைப்பும் எனக்கு ஒருபோதும் பொறாமையை தராது இதனால் ஒருவேளை நான் அந்த பாக்கியத்தை அடைந்திருக்கலாம் என்று அவர் மனிதர் கூறினார் பிறருடைய கண்ணியம் உயர்த்தப்படுவதற்காக வாழும்